வணக்கம். பதிமூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய திதி இன்று இரவு எட்டு நாற்பத்தொம்போது வரை நவமி, அதன் பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை பத்து முப்பது வரை உத்திரம், அதன் பின்பு ஹஸ்தம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை பத்து முப்பது வரை அவிட்டம், பின்பு சதயம். மேசராசி என்பர்களே, இன்று உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நல்லது. எதிரிகளின் தொல்லை மேலோங்கும் நாள். எதிலும் எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, பொறுமை காத்து பெருமை சேர்க்க வேண்டிய நாள். எதை எதிலும் பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்படவும். மிதுனராசி அன்பர்களை, இன்று எடுக்கும் முயற்சிகளில் சற்று தடை தாமதங்கள் ஏற்படும். எனவே எக்காரியத்திலும் பதட்டப்படாமல் நிதானமாக செயல்படவும். கடகராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் முயற்சிகளில் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. சிம்மராசி அன்பர்களே, இன்று தனவரவு தாராளமாக வந்து சேர்ந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இன்று காத்திருக்கின்றன. கன்னிராசி அன்பர்களே, இன்று உடல்நிலையில் மிகுந்த கவனம் செலுத்துவது நல்லது. பிறருடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்க்கும் லாபம் அனைத்தும் இன்று கிடைக்கும். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விருச்சிகராசி அன்பர்களே, தொழிலில் சற்று சுணக்கம் காணப்படுகிறது. எனவே எதிலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுவது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று பாகிஸ்தான் வலுப்பெறுகிறது. எனவே எக்காரியத்திலும் வெற்றி பெறுவீர்கள். தாராள தனவரவு உண்டு. மகர ராசி அன்பர்களே, இரண்டு இரண்டு நாட்களாக இருந்த தடை தாமதங்கள் நீங்கி சற்று மன அமைதி பெறும் நாள். புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களே, இன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆராய்ந்து செய்வது நல்லது. புதிய முயற்சிகளை அறவே தவிர்ப்பது நல்லது. மீனராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். எடுத்த காலத்தில் எடுத்த காரியத்தில் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். மன நிம்மதியான நாள். வணக்கம் யூடியூப் நண்பர்களே, நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்ற பகுதியில் சந்திப்போம்.